கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் பத்தொம்போது ஏழு. கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாயிருக்கிறது. அல்லேலூயா. இங்கே வசனத்தினுடைய முதற் பகுதி கர்த்தருடைய வேதம் எப்படிப்பட்டதுன்னு சொல்லி பார்க்கும்போது குறைவற்றது, குறைவில்லாதது, எல்லா சத்தியங்களையும் நிறைவாய் உள்ளடக்கியது வேதம். எஜமான் வேலைக்காரரை எப்படி நடத்தணும், வேலைக்காரர் எஜமானுக்கு எப்படி இருக்கணும், மூப்பர் தகுதிகள் எப்படி சபை நடத்தணும், ஊழியக்காரர் எப்படி ஊழியத்தை செய்யணும், பெற்றோர் பிள்ளைகளை எப்படி நடத்தணும், பிள்ளைகள் பெற்றோருக்கு எப்படி கீழ்ப்படணும், எல்லாம் திட்டவட்டமாக குறைவில்லாமல் பிழை இல்லாமல் கொடுக்கப்பட்டிருக்கிற சத்தியம். அதுதான் இங்கே சங்கீதக்காரர் சொல்றார், கர்த்தருடைய வேதம் குறைவற்றது. அடுத்தது ஆத்மாவை என்ன பண்ணுது, அது உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது, ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. அதுதான் எபிரேய எழுத்தாளன் சொல்கிறாரு. எபிரேயரில் வாசிக்கிறோம், தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்தில் கருக்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களை ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதுமாய் இருக்கிறது. பாருங்கள், ஆத் ஆண்டுடைய வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை, உயிருள்ள வார்த்தை, வல்லமை உள்ள வார்த்தை. இருபுறம் கருக்குள்ள பட்டயம் ஆத்மாவையும் ஆவி கணுக்கள் ஊனையெல்லாம் பிரிக்கத்தக்கதான உருவ குத்துகிறதா இருக்கிறது. ஆகவே ஆண்டுடைய வேதம் குறைவற்றது. ஆகவே தான் இந்த வேதத்தை நாம் வாசிக்கணும். பேதரெல்லாம் கூட சொல்லும்போது, நாங்கள் யார் இடத்துல போவோம் ஆண்டவரே, உம்மிடத்தில் ஜீவ வசனங்கள் உண்டே சொல்கிறார் பாருங்கள். ஆகவே இந்த வசனம் ஜீவனுள்ள வார்த்தைகள், உயிர்ப்பிக்கிற வார்த்தைகள், குறைவற்ற வார்த்தைகள். ஆகவே இந்த வார்த்தையை நாம் தியானிக்கணும், வார்த்தையை படிக்கணும், வார்த்தைக்கு கீழ்ப்படியணும், வார்த்தை பிரகாரம் நடக்கணும். நடக்கும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தை தான் கடைசி நாளில் நம்ம நியாயம் தீர்க்கக்கூடியது. ஆகவே இந்த வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. செபிப்போம். நேசுக்கு நல்ல தகப்பனே, இந்த நாள் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. வார்த்தை குறித்து நாங்கள் பார்த்தோம்.
இந்த வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்க கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.